ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இந்த தோட்டத்தில் இந்த கொடி செடிகளை நம்ம ஆடி மாதத்தில் போட்டோம். இந்த இடத்துல 4 பீர்க்கங்காய் விதைகளை போட்டோம். அந்த 4ல் 2 தான் வந்துச்சு. அந்த 2 பீர்க்கங்காய் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. பாருங்க, ஒரு காய் வந்து தெரியுது பாருங்கள், இன்னொன்று இருக்குது. இதுக்கு மத்தியில் ஒரு 4 பீர்க்கங்காவை எடுத்திருக்கோம். இதை பாருங்கள், ஆடி ஆவணி புரட்டாசி ஒரு 2.5 மாதத்துக்குள்ளே இந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம போடுற மண் கலவை. இந்த மண் கலவை தான் ரொம்ப முக்கியம். இந்த மண் கலவை எப்படி இருக்கணும் அப்படின்னா இதை பாருங்கள். இந்த மண் கலவை இதை பாருங்கள், இது மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். பொல பொலன்னு இருந்தால் தான் இந்த செடியானது நல்லா வளரும், இல்லைன்னா வளராது. அடுத்து இதில் உள்ள களைகளை வந்து நம்ம எடுத்துடணும். களைகளை எடுத்து விட்டோம்தான் இந்த சத்துக்கள் அந்த செடிக்கு போகும். அப்படி இல்லைன்னா இந்த செடியினுடைய சத்துக்கள் வந்து இந்த களைகள் உறிஞ்சிரும். புரியுதுங்களா? இப்போ இது வந்து கீழே படர விட்டுருந்தாங்க. இந்த படர விட்டுறதுனால தான் இந்த இலைகள்லாம் காஞ்சி போய் கிடக்கு. இதை நம்ம என்ன செய்யணும்னா, அது வந்த உடனே பந்தலில் படர விட்டுருக்கணும். ஒரு கம்பியை கட்டி படர விட்டுருந்தா இந்த மாதிரி பிரச்சனை கிடையாது, இந்த இலை காஞ்சிருக்காது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கொடி வந்து இதில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த கொடி இதில் போய் அப்படியே மேலே ஏறி போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா? அப்போ பந்தலுங்கிறது இந்த செடிக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அந்த கொடி வகைகளை வந்து முதல் நம்ம விதைச்சி அந்த நாற்று வந்த உடனே, இப்போ சப்போஸ் 2 நாற்று தான் வந்துச்சு, 2 போட்டோம். இப்போ 4 நாற்று வந்துச்சுன்னா அந்த 4ஐயும் இதுலேயே படர விடக்கூடாது. ஏன்னா இந்த குரோ பேக் வந்து சின்னது. இந்த குரோ பேக்கில் 4 நாற்றுகள் போட்டால் 4 நாற்றுமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதில் 2 எது நல்ல சிறந்ததோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சத்தை என்ன பண்ணிடணும் அப்படின்னா அதை விட்டுறணும். சரி, இப்போ இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு என்ன வளர்ச்சிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இதில் வந்து வாரத்துக்கு ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் மண்புழு உரம் போடணும், வேப்ப புண்ணாக்கு போடலாம். சரி, இந்த காய்கள் இந்த மரத்துக்கு கிடைக்கணும்னா சத்துக்கள் வேணும். இந்த சத்துக்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா வேப்ப புண்ணாக்கை வந்து நம்ம இதில் வாரத்துக்கு ஒரு முறை போடலாம். இந்த வாரத்துக்கு ஒரு முறை வேப்ப புண்ணாக்கு போடுறதுனால நம்ம வேர்கள் அழுகாமல் இருக்கும். வாரத்துக்கு போடுறதுனால வேர்கள் அழுகாமல் இது இருக்கும். அதுக்கடுத்து இதுக்கு வேறு என்ன செய்யலாம், சத்து வேறு என்ன பண்ணலாம், இயற்கை முறையில் எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த கடலை புண்ணாக்கை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சிருந்தேங்க. அது அடுத்த நாள் எடுத்து அந்த தண்ணீரோட 10 மடங்கு தண்ணீரை கலந்து அந்த செடிக்கு ஊற்றும் பொழுது அது வந்து சிறப்பாக வளரும். வேறு என்ன, இந்த பூக்கள் வந்து அதிகளவு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூக்கள் அதிகளவு வர்றதுக்கு நம்ம வந்து இந்த பாருங்கள், பூக்கள் அதிகளவு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தேமோர் கரைசலை ஸ்ப்ரே பண்ணலாம். தேமோர் கரைசலுங்கிறது தேங்காய் பாலை எடுத்து அதோட புளிச்ச மோரை கலந்து 2 நாள் ஊற வச்சு பண்ணுறது. இதை பண்ணுறதுனால நமக்கு பூக்கள் அதிகளவு கிடைக்கும். இது மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்திங்கன்னா நம்முடைய தோட்டமானது சிறப்பாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு அந்த பந்தல் கரெக்டாக மேலே ஏறிடுச்சுன்னா இன்னும் நல்லா பலனை கொடுக்கும். ஒரு 40 நாள் 50 நாளில் இந்த காய்கள் வந்து சிறப்பாக கொடுக்கும். இந்த காய்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோக்கு நம்ம அந்த செடிகளை கவனிக்கிறோமோ அந்த அளவு நம்ம செடிகளானது பலனை கொடுக்கும். இல்லைன்னா அந்த செடிகள் வந்து வாடிவிடும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிகளை வந்து வளருங்க. இந்த தோட்ட பதிவை பற்றிய இந்த பதிவை வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.